இந்த காணொளியில நாம எண்கோட்டுல பின்ன எண்களை முழு எண்களால பெருக்க போறோம். இப்போ இந்த ஆரஞ்சு நிற புள்ளிய ஒன்னின் கீழ் மூணு அப்படிங்கிற பின்னத்துக்கு அஞ்சு முறைக்கு சமமான எண்ணுக்கு நாம நகர்த்த போறோம். அதாவது நாம மூணுல ஒன்ன அஞ்சு முறைகளுக்கு நகர்த்த போறோம்னு வச்சுக்குவோம். இப்போ ஒரு முறை, இது மூணுல ஒன்னு. நாம ரெண்டு முறை நகர்த்தினா மூணுல ரெண்டை குறிக்கும். நாம மூணு முறை நகர்த்தினா மூணுல மூணை குறிக்கும். நாம நாலு முறை நகர்த்தினா இது மூணுல நாலு. அப்புறமா அஞ்சு முறை நகர்த்தினா இது மூணுல அஞ்சு. அஞ்சு முறை மூணுல ஒன்னு அப்படிங்கிறது மூணுல அஞ்சு. அப்படி இல்லைன்னா அஞ்சு மூணுல ஒன்னு. இதை நாம எப்படி வேணும்னாலும் சொல்லலாம். ரெண்டுமே ஒரே விடையத்தான் குறிக்குது. இப்போ நாம இதே மாதிரி வேற சில உதாரணங்களையும் பார்க்கலாம். இங்க பாருங்களேன், ரெண்டு முறை நாலின் கீழ் மூணு அப்படின்னா ஆரஞ்சு நிற புள்ளைய ரெண்டு முறை மூன்றில் நான்கிற்கு சமமான எண்ணுக்கு நகர்த்தணும். சரி, ஒரு முறை மூன்றுல நான்கு வரைக்கும் நகர்த்தினா நாம மூன்றுல நான்குல இருக்கோம். அதாவது அப்படியே தான் இருக்குது. இப்போ மற்றொரு முறை மூன்றுல நான்கு வரைக்கும் நகர்த்தணும். அப்படி பார்த்தா மூன்றுல நான்கு கூட்டல் மூன்றுல நான்கு, இது ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா நமக்கு மூன்றுல எட்டு கிடைக்குது. இதை நகர்த்த கொஞ்சம் சிரமமா இருக்கு. சரி, இப்போ ஒரு முறை மூன்றுல நான்கு அப்படிங்கிறது மூன்றுல நாலையும், ரெண்டு முறை மூன்றுல நான்கு அப்படிங்கிறது மூன்றுல எட்டையும் குறிக்குது. மூணுக்கு மேல தொகுதியில உள்ள எட்டு அப்படிங்கிறது ரெண்டு முறை நாலை பெருக்க கிடைக்கிறது. நாம இன்னும் ஒரு கடைசி உதாரணத்தை பார்க்கலாமா? இந்த முறை ஆரஞ்சு நிற புள்ளிய மூணுல ரெண்டுக்கு மூணு முறைக்கு சமமான எண்ணுக்கு நகர்த்தணும். அப்போ இது ரெண்டுல பூஜ்ஜியம், அதாவது பூஜ்ஜியம். அப்படின்னா இது பூஜ்ஜியம் முறை ரெண்டுல மூணு, இது ஒரு முறை ரெண்டுல மூணு. அப்படின்னா ஆ வெறும் ரெண்டுல மூணு தான். ரெண்டு முறை ரெண்டுல மூணு நகர்த்தினா நமக்கு ரெண்டுல ஆறு கிடைக்குது. இப்போ மூணு முறை நகர்த்துறதுக்கு நாம இன்னொரு முறை ரெண்டுல மூணு நகர்த்தணும். அப்படின்னா இப்போ ரெண்டுல ஒன்பது கிடைச்சிருக்கா? ஆ, இதுதான் நம்மளோட சரியான விடை.